ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. விட்ட குறை இருந்தால் கருவில் இருக்கும்போதே ஆசான் அருள் செய்வார்கள்.
பக்கம் வந்துருச்சு அவனுக்கு. இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? இவனுக்கு வாசி நடத்தி கொடுத்தாலும் இவன் சமயத்தில் அறுசுவை கண்டு ஒரு அறுசுவையான உணவு கொண்டு அவன் சாப்பிட்டுவான். பத்தியை முறிஞ்சு போகும். பத்தியை முறிஞ்சு போச்சுன்னா இதனால் இவனுக்கு அருள் செய்தும் பயனில்லை என்று அவர் நிறுத்தி விடுவார்கள். அடுத்து சரி, அடுத்து ஒரு பெண்கள் விஷயத்தை மயங்குவானா? மயங்க மாட்டான். சரி, கெடியான அந்த புண்ணியம் வந்துருச்சு அவனுக்கு. இந்த துறை வருகின்ற மக்கள் பெண்களை கண்டு மயங்குறான்னு சொன்னால் பலகீனமாக நிறைய இருக்கணும். முன் செய்த பாவம் அது, அதுலேயும் தப்பிச்சுக்குவான். அறுசுவையை சாப்பிட மாட்டான். சாப்பிடும்போது நிறுத்துனா நிறுத்திக்குவான். தூங்கும்போது நிறுத்தினா எந்திரினா எந்திரிச்சிக்குவான். சரி, இவனுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா உணவில் ஒரு கட்டுப்பாடு, அடுத்து காமதேகமற்ற ஒரு தன்மைகள், அடுத்து பொருள். சரி, இவனுக்கு நாளுக்கு நாள் மக்கள் பெருக பெருகும் பெருக காசு சேர்க்க அரைக்க ஆசைப்படுவானான். இவன் காசை விரும்ப மாட்டான். சரி, அந்த பக்கம் வந்துச்சு. பொருள் பற்றும் இருக்காது. அதே சமயத்தில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்க மாட்டான். ஏன்னா எல்லாம் உயர்ந்த ஒரே மக்கள் தான். இவன் ஏழை என்ன, பணக்காரன் என்ன, இந்த ஜாதி என்ன, அந்த ஜாதி என்ன, எல்லாம் கடவுள் பிள்ளைங்க நினைப்பான். அப்போ அந்த கொனைக்கேடு இல்லை. பொறாமை இருக்கா? இருக்காது. பொருள் வெறி இருக்கா? இருக்காது. காமவெறி இருக்கா? இருக்காது. ஜாதி வெறி இருக்கா? இருக்காது. பெருந்தன்மை இருக்கும். குற்றத்தை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவனாக இருப்பான். இப்படி எல்லாம் ஆராய்ந்து பார்த்து, சரி இந்த பக்கம் வந்துடுச்சு அவனுக்கு, இவனுக்கு அருள் செய்யலாம் என்று நினைத்து, இதெல்லாம் முன்னமே கிட்டத்தட்ட நாம் பிறப்பதற்கு முன்னையே முன் செய்த நல்வினை காரணத்தினால் ஆசா ஞான பண்டிதனே என்று கரு கூடுகிறதோ, முன் செய்த நல்வினை இருந்தால், பூஜை செய்து விட்டிருந்தால், முன் செய்து விட்ட குறை இருந்தால், என்று கரு கூடுதோ அந்த ஜென்மத்தில் தடைப்பட்டு போனாலும் அடுத்த ஜென்மத்தில் என்று கரு கூடுதோ ஆசானும் அந்த கருப்பையில் நுழைந்து விடுவான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.